பப்ளு குட்டி, அப்பா மண்டையில் ஏறி என்ன பண்ணுறீங்க?
அதுவாம்மா, அப்பா ஒரே மென்டல் ப்ரெஷரா இருக்குன்னு சொன்னாரு. அதனால தலையில ஏறி உட்காந்து மசாஜ் பண்றேன்.
பப்ளு, இந்த உலகத்தில் யாரு தான் டென்ஷன் இல்லாமல் இருக்காங்க? எல்லாருக்குமே டென்ஷன் இருக்க தான் செய்யுது. என்ன பண்ணுறது?
அம்மா, இப்ப டென்ஷன் ஆகி மட்டும் நீங்க என்ன பண்ண போறீங்க? ஒன்னும் பண்ண முடியாது. நடக்கிறது தான் நடக்கும்.
எங்க பப்ளு, இந்த உலகத்தில் யாரையுமே நம்ப முடியல.
ஏ லூஸ் அம்மா, உன்னை யார் எல்லாத்தையும் நம்ப சொல்றது? உன்னை மட்டுமே நம்பு, வேற யாரையுமே நம்பாத, சரியா?
நம்புற மாதிரியே பேசுகிறாங்களே பப்ளு, அதனால தானே நம்ப வேண்டியதாக இருக்குது. நீயே சொல்லு.
அம்மா, ஏமாறுறவங்க இருக்கிற வரையும் உலகத்துல ஏமாத்துறவங்க ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க. நீ நம்புறது உன் தப்பு. அதுக்காக மத்தவங்களை குறை சொல்ல முடியுமா? உங்களுக்கும் தான் சொல்றேன், சும்மா புலம்பிட்டு கிடக்காம, அவங்க ஏமாத்திட்டாங்க இவங்க ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லாம உங்களுக்காக வாழ கத்துக்குங்க. எதை நினைச்சு டென்ஷன் ஆகுறதுனால ஒன்னும் நடக்க போறது இல்லை, மாற போறது இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். பாய். என்ன பிடிச்சிருந்தா ஒரு ரெட் கலர் ஹார்ட் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன். Okay, bye. Thank you so much.